எல்லாருக்கும் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. And sir ஒரே ஒரு விஷயம், டெல்லி சார் ஆக்சுவலாக நம்ம படத்தை ப்ரொமோட் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு நீங்கள் கொடுத்த ப்ராமிசிங் தான். ஏன்னா நிறைய படத்துக்கு நம்ம ப்ரொமோஷன் போய் பார்ப்போம், பார்க்கும்போது அது நமக்கே தெரியும் போய் பண்ணிட்டு இருக்கோம், ஏமாற்றிட்டு இருக்கோம்னு சொல்லி. பட் ஆனால் ஒரு உண்மையான ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட், எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டை வந்து கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப thanks sir actually. And இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்டலாக ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு கதை கேட்கறதுக்கு மூணு நாள் முன்னாடி தான் என்னுடைய அப்பா இறந்தாங்க. எனக்கும் என் அப்பாவுக்கும் வந்து ரொம்ப பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் வந்து ஒரு கடந்த ஒரு பத்து வருஷங்களாக தான் இருந்தது. சின்ன வயசுல திட்டிகிட்டே தான் இருப்பார், எதுக்கும் உருப்பட மாட்டேன், எதுவும் தேர மாட்டேன் அப்படின்னு திட்டிகிட்டே இருப்பார். பட் கடைசியாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கும் என் அப்பாவுக்கும் ஒரு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட். ஒரு சின்ன எமோஷன் கோச்சிக்காதீங்க. ஸோ அப்பா இறந்து மூணாம் நாள் சரவணன் வந்து கூப்பிட்டு கதை சொன்னார். நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, அது மாதிரி இறந்தாங்க அந்த மேட்டர் எதுவும் சொல்லிக்கவே இல்லை. ஏன்னா படம் கேட்க வந்த டைம் தப்பாகிடுச்சு அப்படின்னு நினைக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கதை கேட்டு போயிட்டேன். போயிட்டு நான் யோசிச்சேன் இந்த ரெண்டு மூணு நாள், சரி ஓகே பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சேன் போது யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அப்பா வந்து செத்து போல எங்கள் கூட இருப்பாங்க வந்துட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா தயவுசெய்து சென்டிமெண்ட் நினச்சிக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா சின்ன வயசுலேருந்து திட்டு திட்டு மட்டும் தான் வாங்கியிருந்தேன் எங்கள் அப்பா கிட்ட. பட் பட் ஃபஸ்ட் டைம் வந்து நான் Cinema வில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக எங்கள் அப்பா தான். இந்த படம் பண்ணும்போது அண்ணா சொன்னாங்க, அதே மாதிரி இறந்து போனவங்களோட உடம்புல வந்து ஆவி வந்துடும் டனி, அவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே எங்கள் அப்பா வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் வந்தது. என் அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்ல, பட் படம் நடிக்கும்போது ஒவ்வொரு நாளும் நான் அதை யோசிச்சுப்பேன், இன்றைக்கி ஏதாவது ஒரு கேரக்டர் அப்பா வந்து பார்க்குறாரு, நம்ம இப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய விஷயம் வந்து நான் பார்த்து என்னால் சந்தோஷப்படுவேன். இந்த இந்த படத்தில் ஒரு சீன் வந்து நம்ம முனிஷ் அண்ணா வந்து கடைசியில் நெத்தியில் வந்து கை வச்சுட்டு இறந்து போகும்போது ஒரு அழுவ ஷாட் இருக்கும். ஆதி அண்ணா நான் அழுதுட்டு இருப்போம். அது அதெல்லாம் என்னையும் மீறி உண்மையாக அழுதுட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து அழ வச்சிருச்சு உண்மையிலே. அவங்க பிரிஞ்ச ஒரு விஷயம் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. அதில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு கேமராமேன் சங்கர் அண்ணா வந்து என்னை கூப்பிட்டு விஷ் பண்ணாரு, டேடி நீ இந்த சீன் என்னமோ தெரில, ரொம்ப நல்லா இருக்குடா, நீ அழும்போது உன்னதான் பார்க்க வைக்கிது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இப்படிதான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட ஆசை தான், இங்கே ஏதாவது ஒரு சீட்டில் எங்கள் அப்பா வந்து உட்காந்து என்னை பார்க்கணுன்ற வச்சு ஆசை தான். பட் Anyway, sorry. So once again இந்த டீமுக்கு நான் பெரிய ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஏன்னா இது சென்டிமெண்ட்டாக எனக்கு ஒர்க் ஆன ஒரு படம். இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமான படம் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவேளை எடுத்துட்டேன் நான். நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொன்னாங்க. பட் உண்மையான காரணம் வந்து ரங்கூன் அப்படின்ற படம் போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் எந்த கதையை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியாம முடிச்சுட்டு இருந்த காரணம், அப்போ அப்பாவோட இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிப்ரெஷனாக இருந்தேன். பட் இந்த படம் வந்து it's very close to my heart. And thank you once again, thank you to all everyone. முக்கியமாக மீடியாஸ் வந்து என்னோட நேமில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஆதி அண்ணனுக்கு அப்புறம் வந்து என்னோட பேர் மென்ஷன் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் எல்லாரும் மறக்கலை அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் தருது. இந்த டீமில் எல்லாரும் thank பண்ணலாம். முக்கியமாக படத்தோட இபி தினேஷ், அவர் வந்து ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து எனக்கு இந்த கதை கேட்டவுடனே அவர்கிட்ட தான் பேசுனேன். சம்பள விஷயம்லாம் பேசும்போது கூட அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கவே இல்லை விஷயத்தை. சரவணன் நான் லேட்டர் தான் சொன்னேன். ஏன்னா எங்கேயாவது நம்ம சொல்ல போயிட்டு நம்ம அதனால, ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம கூப்பிட்றதே வந்து ஒரு காமெடியாக இருப்பான் பையன், கொஞ்சம் ஜாலியாக க கலாட்டமாக பேசிட்டு இருப்பான், அந்த கேரக்டர் மாதிரி இருப்பான். எங்கேயாவது நம்ம சோக முகத்தை காட்டிடுவோம், அந்த விஷயம் நம்மளை பத்தி விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் எதுவுமே அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம ரொம்ப சப்போர்ட்டிவாக நான் பார்த்துட்டாங்க. And thank you so much. உங்கள் கூட ஒர்க் பண்ணது எல்லாமே ஒரு பெரிய பிளஸட் தான் சொல்லிப்பேன். அண்ட் முக்கியமாக பிரசன்னா, எடிட்டரோட பிரசன்னா, இவர் ஆக்சுவலாக எனக்கு ரெண்டாவது படம் இதை ஒர்க் பண்ணுறோம். இவர் எனக்கு ஃபஸ்ட்டு படம் பார்த்தோன்னே ரிசல்ட் சொன்னது அவர் தான். டேனி, நீங்கள் ரங்கூனில் வந்து ஒரு வேறு கேரக்டர், மரகத நாணயமில் வேறு கேரக்டர், எனக்கு ரொம்ப மரகத நாணயம்ல நீங்கள் ரொம்ப பெருசாக பேசப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி ஓகே, ஏன்னா படத்தை அடிக்கடி பார்க்குற ஒரு ஆள் அவர் தான், எடிட்டிங்கில் நிறைய டைம் பார்க்குறது அவர் தான். ஸோ அவர் பார்த்தோன்னே அவரே ஒரு நல்ல ரிசல்ட் சொல்லும்போது ரொம்ப பெரிய ஹாப்பி ஆயிடுச்சு. அண்ட் எல்லாரையும் சொல்லலாம், எல்லாரும் எல்லாரும் எனக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஒரு லவ் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து நம்ம திபு அண்ணன் தான். மியூசிக் வந்து வேற லெவல் ஆஃப் மியூசிக் போட்டு எல்லாரையும் கதற விட்டாப்புல ரொம்ப பிடிச்சிருந்தது. என் நண்பர்கள்லாம் சொல்லும்போது நான் பெருமையாக சொல்லிட்டேன், நம்ம அண்ணன் தான் சேட்டாக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் டார்லிங் இப்போதைக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிப்பேன். அதுக்கப்புறம் அருண் காமராஜர் பிரதர், அப்புறம் முருகானந்தன் அண்ணன். முருகானந்தன் வந்து இப்போ வர ப்ரெஸ்ல எல்லாரும் சொன்னார், நானும் டேனி சேர்ந்து அந்த படம் ஜெயிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய படம் பண்ணணும்னு ஆசை. அண்ட் அருண் காமராஜா பிரதர் சீக்கிரம் டேரக்டர் ஆக போறாரு, கண்டிப்பாக எனக்கு ரோல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு வேறு. ஸோ ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. அண்ட் முனிஷ்காந்த் அண்ணன், உண்மையிலேயே அவர் ஸ்க்ரீனில் பார்த்தது வந்து வெறும் நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் தான். ஏன்னா அதையும் தாண்டி அவர் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஜாலி டைப்பான ஒரு கேரக்டர். அவர் கூட நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ இவங்களை பற்றி பேசும்போது எனக்கு கவலை மருந்து நான் சிரிக்கவே ஆரம்பிக்கிறேன், என் மூடே மாறுது. ஸோ அந்த அளவுக்கு என் ரியல் லைஃப்லேயே எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக சேர்ந்துருக்காங்க. அண்ட் எல்லாருக்கும் thanks.